தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம். நான் சம்பத் என்று நாம் பார்க்க இருப்பது, பகல் நேரத்தில் எப்படி சாப்பிட்டாலும் நாம் செய்யும் வேலைகளால் அவை ஜீரணித்துவிடும். இரவு நேரத்தில் மிக எளிதில் ஜீரணிக்கும் உணவை சாப்பிட்டால்தான் நமது ஜீரண உறுப்புகள் ஆரோக்கியமாக செயல்பட்டு அஜீரண கோளாறு, அசிடிட்டி, மலச்சிக்கல் உள்ளிட்ட பிரச்சனைகளிலிருந்து நம்மை காக்கும். அந்த வகையில் இரவில் தவிர்க்க வேண்டிய 10 உணவுகளை பற்றித்தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாம் முதலில் பார்க்க இருப்பது, இரவு 9 மணிக்கு மேல் பால் குடிப்பதை தவிர்க்க வேண்டும். பாலில் அதிக அளவு புரோட்டீன், கால்சியம் இருக்கிறது. இவை உடலுக்கு முக்கியமானவைதான். ஆனால் பாலில் உள்ள லாக்டோஸ் செரிக்க தாமதமாகும். இரவில் பால் அருந்துவதால் செரிமான பிரச்சனைகள் ஏற்படும். சீரான தூக்கம் பாதிக்கப்படும். அடுத்ததாக சாக்லேட். சாக்லேட்டில் சாக்ரின், காஃபின், சர்க்கரை, கொழுப்பு சத்து போன்றவை இருக்கிறது. இவை இரத்தத்தில் சர்க்கரை அளவை அதிகரிப்பதால் தூக்கம் பாதிக்கப்படும். இப்படியான நிம்மதியற்ற தூக்கம் தொடர்ந்தால் உடலில் கார்டிசோல் அளவு அதிகரித்து திசுக்கள் உடைய நேரிடும். மேலும் காஃபின் செரிமானத்தை பாதித்து அஜீரண கோளாறுகளை ஏற்படுத்தும். அடுத்ததாக இறைச்சியில் அதிக அளவிலான புரோட்டீனும் கொழுப்பு சத்தும் இருக்கிறது. எனவே இது செரிமானமாக அதிக நேரம் எனர்ஜி தேவைப்படும். இரவு நேரத்தில் அத்தகைய ஆற்றல் கிடைக்காது. இத்தகைய உணவுகள் ஜீரணமாக 3 முதல் 4 மணி நேரம் ஆகும். ஆகையால் செரிமான கோளாறு ஏற்பட்டு தூக்கமின்மை ஏற்படும். வாய்வு தொல்லையும் உருவாகும். அடுத்ததாக பாஸ்தா அதிக அளவு கார்போஹைட்ரேட் நிறைந்தது. இது உடலில் அதிகப்படியான இன்சுலின் சுரப்பை தூண்டுகிறது. அதிக அளவு கலோரியை கொண்ட பாஸ்தா உடலின் தசை செல்களுக்குள் கொழுப்பை அதிகரிக்கச் செய்கிறது. இரவில் தூக்கமின்மையை ஏற்படுத்துகிறது. அடுத்ததாக கீரையை இரவு உணவாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் இரவில் கீரையை எடுத்துக்கொள்வதால் உடலுக்கு தேவைக்கும் அதிகமான கலோரி கிடைக்கிறது. அதிக கலோரி வயிற்றை அசௌகரியமடைய செய்கிறது. இதனால் செரிமான கோளாறு ஏற்படும். அடுத்ததாக பூசணிக்காய், புடலங்காய், சுரைக்காய், பாகற்காய், கோவக்காய், தர்பூசணி, சௌச்சௌ போன்ற நீர்ச்சத்து நிறைந்த காய்கறிகளை இரவில் சாப்பிடும்போது அடிக்கடி சிறுநீர் கழிக்க வேண்டிய நிலை ஏற்படும். குறிப்பாக சர்க்கரை நோய் உள்ளவர்கள் இந்த வகை உணவுகளை இரவில் சாப்பிடவே கூடாது. அடுத்ததாக இரவில் பச்சை மிளகாய் சாப்பிட்டால் உடலில் வளர்ச்சிதை மாற்றம் பாதிக்கப்படும். மிளகாயில் உள்ள அமினோ அமிலம் நெஞ்சு எரிச்சலை உண்டாக்கும். இதில் உள்ள புரோட்டீன் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை அதிகரிக்கிறது மற்றும் தூக்கமின்மையை உண்டாக்குகிறது. அடுத்ததாக டீ காபியில் உள்ள கேஃபைன் வயிற்றில் அதிகப்படியான அமிலத்தை உருவாக்கும். மேலும் காலை வேளைகளில் வயிற்று உபாதைகளை ஏற்படுத்தும். டீயில் இருக்கும் தியோபிரமைன் மூளைக்கு சுறுசுறுப்பை அளிக்கும், தூக்கத்தை விரட்டும். எனவே இரவு நேரங்களில் காப்பி டீயை தவிர்ப்பது நல்லது.
அடுத்ததாக ஸ்பைசி உணவுகளில் அதிக அளவு கொழுப்பு மற்றும் அதிக அளவு கலோரி நிறைந்திருக்கும். செரிமான கோளாறுகளை ஏற்படுத்தும். அதிக உடல் அலுப்பை உண்டாக்கும். நெஞ்சு எரிச்சலை உருவாக்கும். ஸ்பைசி உணவில் உள்ள கார்போஹைட்ரேட் உடலில் இன்சுலின் அளவை அதிகரித்து இரத்தத்தில் கொழுப்பை அதிகரிக்கச் செய்கிறது. இவற்றில் உள்ள அதிக அளவு கார்போஹைட்ரேட், கொழுப்பு மற்றும் சோடியம் உடல் பருமனை அதிகரிக்கும். அடுத்ததாக சோடா மற்றும் கார்பனேட்டட் பானங்கள். சோடாவில் அதிக அளவு சர்க்கரை மற்றும் கலோரி நிறைந்திருக்கிறது. நெஞ்சு எரிச்சல் மற்றும் வயிற்று உபாதைகளை உருவாக்கும். தூக்கத்தை குறைக்கும். இது குடல் வால்வுகளை பாதிக்கிறது. சோடாவில் அதிகப்படியான அமிலச்சத்து இருப்பதே இதற்கு காரணம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்கள் ஆரோக்கியத்திற்கும் உதவுங்கள். நன்றி.